அட்சய திருதியை நாளில் நூறு ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் கஜகேசரி யோகம். பணமழையில் நனையும் மூணு ராசிகள் யார் யார் என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் அட்சய திருதியை நாளானது சித்திர மாசத்துல வரக்கூடிய அமாவாசை நாளை அடுத்த மூன்றாவது நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த அட்சய திருதியை நாளானது பிரம்மனால் உலகம் தோற்றுவித்த நாளாகும். இந்த நாள் எந்த ஒரு புதிய வேலையை தொடங்குவதற்கும் மிகவும் உகந்த மங்களகரமான நாளாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அது பெருகும் என்பது ஐதீகம். இந்த ஆண்டின் அட்சய திருதியை நாளானது மே பத்தாம் தேதி வருகிறது. வேத ஜோதிடத்தின்படி இந்த ஆண்டின் அட்சய திருதியை நாளானது சற்று சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இந்த நாளில் கஜகேசரி யோகம் உருவாக உள்ளது. இந்த யோகமானது குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கையால் உருவாகும் ஒரு மங்களகரமான ராஜயோகமாகும். இந்த யோகத்தினால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமாக இருக்கப் போகிறது. பணம் தேடி வரப்போகிறது. குறிப்பாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட உள்ளது. இப்போது இந்த அட்சய திருதியை நாளில் உருவாகும் கஜகேசரி ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பார்ப்போம். மேஷம். அட்சய திருதியை நாளில் இந்த ராசியின் இரண்டாவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவார்கள். வெளிநாட்டில் வியாபாரம் செய்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இக்காலத்தில் வணிகர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். பணிபுரிபவர்களின் வருமானத்தில் உயர்வு ஏற்படும். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பேச்சால் முக்கிய வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். இதுவரை அடுத்தவர்கள் மனம் புண்படும்படி பேசி பலரின் நட்புகளை இழந்தீர்கள். இனி பேச்சில் இனிமை கூடும். சாமர்த்தியமாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். நினைத்த காரியங்கள் வெற்றியாகும். செல்வம் பல வழிகளிலும் வீடு தேடி வரும். வீடு மனை வாங்கும் ஆவல் பிறக்கும். குடும்ப வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஏற்கனவே ஈகோ பிரச்சனையால் பிரிந்திருக்கும் தம்பதியர் ஒன்று சேர்வார்கள். பணவரவில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். பேச்சிலும் கனிவும் முதிர்ச்சியும் தேடி வரும். நான்காம் வீட்டின் மீது குரு பகவானின் பார்வைப்படுவதால் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீட்டில் மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். பழைய வாகனங்களை மாற்றி புது வாகனம் வாங்குவீர்கள். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். வெற்றி வாய்ப்பு தேடி வரும். என்றாலும் அனாவசியமாக யாருக்காகவும் உறுதிமொழி எதுவும் தர வேண்டாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அட்சய திருதியை நாளில் உருவாகும் கஜகேசரி யோகமானது பத்தாவது வீட்டில் உருவாகிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை காண்பார்கள். பணிபுரிபவர்கள் வேலையில் சிறப்பாக செயல்பட முடியும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் தேடி வரும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வணிகர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள் மற்றும் வியாபாரத்தை விரிவாக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். தடைப்பட்ட பதவி, வேலை, அரசு வழியில் அனுகூலம் ஆகியன கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் அதிகரிக்கும்.
சுப நிகழ்ச்சிகள் களைகட்டும். திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கூடி வரும். குழந்தை பாக்கியத்துக்காக இதுவரை பரிகாரங்கள் வைத்தியங்கள் என்று செய்து பார்த்து ஏமாந்து போயிருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு அழகான குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. அடுத்து கடகம். அட்சய திருதியை நாளில் இந்த ராசியின் பதினோராவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களின் நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். தொழில் தொடர்பான சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். இந்த முடிவுகள் நல்ல நிதி நன்மைகளை வழங்குவதாக இருக்கும். பணவரவு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கேற்பீர்கள். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. மாணவர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். பணவரவில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். பொன் பொருள் சேரும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் குடும்பத்தில் ஏற்படும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். எதிர்காலத்துக்காக சேமிக்கத் தொடங்குவீர்கள். இதுவரை கண்டும் காணாமல் போனவர்கள் தேடி வந்து பேசுவார்கள். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். ஊர் பொது காரியங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அதற்குரிய மரியாதையும் கிடைக்கும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பணவரவு உண்டாகும். பிள்ளைகள் இனி நீங்கள் சொல்வதை கேட்பார்கள். அவர்கள் மூலம் பெருமை உண்டு. அவர்களின் கல்வி திருமண முயற்சிகள் பலன் தரும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். சகோதர வகையில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீட்டில் புதிய எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்குவீர்கள். இது போன்ற வேறு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.